சமூக வலைதளத்தில் வந்து ஃபேஸ்புக்ன்றது மிக பிரதானமாக எல்லாரோடும் பாவிக்கப்படுற ஒரு சோஷியல் மீடியா தான் சமூக வலைதளம். இந்த ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு பிரச்சனை வரும்போது நீங்கள் டக்குன்னு என்ன டிலீட் பண்ணிட்டு போயிடுவீங்க. ஆனால் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஃபேஸ்புக்கை யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஒரு பிரச்சனைக்காக இதை டிலீட் பண்ணி உங்களோட ஃபோட்டோஸ், உங்களோட பதிவுகள், உங்களோட நினைவுகள் எல்லாம் நீங்கள் அழிப்பீங்க. ஆனால் இந்த டிலீட் பண்ணுற ஆப்ஷனுக்குள்ளே டீஆக்டிவ்னு ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதை ஒரு சில பேருக்கு கையாள தெரியாது. மேதாவிகள் இதை வந்து இக்னோர் பண்ணுங்க, நாலு பேருக்கு சொல்லிக் கொடுங்க. ஆனால் இந்த விஷயம், இந்த அடிப்படை விஷயம் தெரியாதவங்க ஃபேஸ்புக்கை டிலீட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி அவங்களோட ஃபோட்டோஸ், வீடியோ, நினைவுகள் எல்லாமே அழிஞ்சிடும். ஸோ எப்படி நம்ம ஒரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை வந்து டிஆக்டிவேட் பண்ணி வைக்கிறது, டிலீட்டுக்கும் டீஆக்டிவுக்கும் என்ன வித்தியாசம், இந்த டீஆக்டிவ் எப்படி நம்ம இந்த ஃபேஸ்புக்கில் செய்கிறது, இது தொடர்பான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுமையாக பார்த்த பிறகு பயனுள்ளதாக நினைச்சா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஒரு ஷேர் பண்ணி கொடுங்க. அதோட என்னுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இது தொடர்பான இதே மாதிரியான பல வீடியோக்களை நான் எதிர்காலத்தில் பதிவேற்றம் செய்யும் போது உங்களாலேயும் பார்க்க முடியாது. ஸோ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபேஸ்புக் எப்படி நம்ம டிஆக்டிவ் பண்ணுறது? முதல்ல டிஆக்டிவ் என்ன, டிலீட் என்ன? இப்போ டிலீட் அக்கௌண்ட்னு சொல்கிறது வந்து நீங்கள் இப்போ ஒரு பிரச்சனை வந்தோடனே உங்களோட ஃபேஸ்புக்கை டக்குனு போய் டிலீட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்ச வகையில், தெரியாட்டி நான் இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் எப்படி டிலீட் பண்ணுறேன். டிலீட் பண்ண பிறகு உங்களோட பேர் விவரம் எதுவுமே ஃபேஸ்புக்கில் வராது, உங்களோட ஃபோட்டோஸ் எதுவுமே வராது, உங்களோட உங்களோட சம்மந்தப்பட்ட தரவுகள் எல்லாமே மெட்டா ஃபேஸ்புக்கில் இருந்து இரேஸ் பண்ணப்பட்டு முப்பது நாளைக்கு சேவ் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த முப்பது நாளைக்குள்ளே நீங்கள் திரும்ப எடுக்கணும் எடுக்கலாம். மற்றும்படி அவங்க உங்களோட ஃபுல் ஃபுல் டேட்டா பேஸை வந்து அங்கேருந்து ரிமூவ் பண்ணி விட்ருவாங்க. இதை டிலீட்னு சொல்கிறோம். இந்த டிஆக்டிவேட் டிஆக்டிவேட்ன்றது கிட்டத்தட்ட டிலீட்டுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் தான். டிலீட்டும் டிஆக்டிவேட்டும் ஒன்று தான். இப்போ டிலீட்ன்றது வந்து என்ன, நாங்கள் டிலீட் பண்ணணும்னு சொன்னால் முப்பது நாளைக்கு இருக்கும். அங்கால நாங்கள் திரும்ப ஓப்பன் பண்ண முடியலை, ரீஆக்டிவ் பண்ண முடியலைன்னா அது வந்து காணாமல் போயிடும். அப்படியே ஃபுல்லாக ஃபேஸ்புக் டேட்டா பேஸ்லேருந்து இல்லாமல் போயிடும். ஆனால் டீஆக்டிவேட்ன்றது வந்து அப்படி இல்லை. அது வந்து இப்போ உங்களோட ஃபேஸ்புக் கணக்கு இருக்குது, ஆனால் இல்லாத மாதிரி யாராலையும் சர்ச் பண்ணி தேடி பார்க்க முடியாது. உங்களோட ஃபோட்டோஸ், உங்களோட பேர் விவரங்கள் எதுவுமே வராது. ஆனால் அந்த ஃபேஸ்புக் இருக்குது. அதான் அந்த டீஆக்டிவேட்ன்ற சிஸ்டம். அது எப்படி, அதுதான் நான் வீடியோவில் சொல்ல போகிறோம். வீடியோ போய்ட்டு முழுமையாக பாருங்கள். பார்த்து யூஸ் தான் பயன்படுத்திக் கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வச்சிருக்கவங்களுக்கு ஆசை, அதை பயன்படுத்துறதுக்கும் ஆசை. ஆனால் அது ஒரு பிரச்சனைன்னு வரும்போது டக்குனு அழிச்சிட்டு போய்க்கல, அதை யோசிக்கிறல. ஆனால் அங்கே ஒரு சிஸ்டம் இருக்குது அதுக்குன்னு சொல்லி இந்த டீஆக்டிவேட் சிஸ்டம் வந்து இருக்குது. ஸோ அதுதான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டீஆக்டிவேட் சிஸ்டம் வந்து கிட்டத்தட்ட டிலீட் தான். நீங்கள் நார்மலாகவே டீஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அது மறைஞ்சிடும். ஆனால் என்ன, டிலீட் முப்பது நாளுக்கு உள்ள எடுக்காட்டி அப்படியே ஒரேடியாக எல்லாம் போயிடும். இது வந்து முப்பது வருஷமானாலும் உங்களுக்கு யூசர் நேம், பாஸ்வேர்டு, உங்களோட இமெயில், ஃபோன் நம்பர் இருக்குமென்னு சொன்னால் திரும்ப எடுத்து உங்களோட மெமரிஸை நீங்கள் வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்போ பாருங்கள், இது வந்து உதாரணத்துக்கு என்னுடைய ஃபேஸ்புக். ஃபேஸ்புக்கில் வந்து நார்மலாக நீங்கள் ஃபோன்லேயே ட்ரை பண்ணுங்கள். நான் ஃபேஸ்புக்கில் ட்ரை பண்ணுறேன். ஸோ இதில் பாருங்கள், மேலே மூன்று கோடு இருக்குது. இந்த ஃபேஸ்புக்கில் போனீங்கன்னு சொன்னால் நார்மலாக உங்களுக்கு மேலே கோடு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த செட்டிங் அண்ட் ப்ரைவசின்னு வரும். இந்த செட்டிங் அண்ட் ப்ரைவசியை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பிறகு இதில் பாருங்கள் செட்டிங் அண்ட் ஆப்ஷன் வருது. அதுக்குள்ளேயே போங்க. அதுக்குள்ளேயே போன பிறகு இதில் பாருங்கள் உங்களுக்கு அக்கௌண்ட்ஸ் என்ற ஒரு விஷயம் இருக்குது. உங்களோட மொபைலில் personal details, password and security என்று வரும். அதுக்கு கீழே சி மோர்ன்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் அக்கௌண்ட் அண்ட் சென்டர் வரும். ஸோ அதை நாங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போவோம். உள்ளே போன பிறகு இதில் பாருங்க உங்களோட நார்மலாக நான் Instagram நினச்சிருக்கேன், அதெல்லாமே இக்னோர் பண்ணுங்க, இப்போதைக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஒரு சில பேர் ஃபேஸ்புக்கில் வந்து டிரெக்டாக வந்து இந்த ஃபேஸ்புக்கை அழிக்கிறதுக்கும் டீஆக்டிவேஷன் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இப்போ வர லேட்டஸ்ட் வேர்ஷன் எல்லாத்துக்குமே வந்து கீழே அக்கௌண்ட்ஸ் என்று சொல்லி ஒரு சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. நார்மலாக முதல் வந்து your information and பெர்மிஷனுக்குள்ளே வர்றது, இப்போ வந்து அக்கௌண்ட் வந்து கீழே இருக்குன்னு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பிறகு இதில் பாருங்க அக்கௌண்ட் ஓனர்ஷிப் அண்ட் கண்ட்ரோல்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. இது நான் சொன்ன மாதிரி பழைய வேர்ஷன்ல எங்கே இருக்குன்னு சொன்னால் நீங்கள் பர்சனல் டீட்டெயில்ஸை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த அந்த ஆப்ஷனுக்குள்ளே இருக்குது. ஆனால் இப்போ வந்து இந்த அக்கௌண்ட் ஆப்ஷனுக்குள்ளே வந்து இது இருக்குது. ஸோ அக்கௌண்ட் அண்ட் ஓனர்ஷிப் கண்ட்ரோலை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பிறகு இதில் பாருங்கள் கீழே இருக்குது டீஆக்டிவேஷன் ஆர் டிலீஷன், இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பிறகு இப்படி ஒரு ஸ்க்ரீனில் பாருங்க டிஆக்டிவேட் அக்கௌண்ட் வருது. ஃபர்ஸ்ட்டுக்கு அது செலக்ட் ஆகி இருக்குது, ரெண்டாவது டிலீட். அப்போ டிலீட்ன்றது வந்து முப்பது நாள் வரைக்கும் இருக்கும், முப்பது நாளைக்கு பிறகு காணாமல் போயிடும், உங்களோட டேட்டா பேஸே இல்லாமல் போயிடும், தரவா ஜீரோ ஆயிடும். டீஆக்டிவேட்ன்றது காணாமல் போயிடும், ஆனால் முப்பது வருஷமானாலும் அங்கே டேட்டா பேஸில் இருக்குது. இந்த டீஆக்டிவேட் அக்கௌண்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுங்க. உங்களோட ஃபேஸ்புக்கோட பாஸ்வேர்ட் கன்ஃபர்மேஷனை கேட்கும். ஸோ பாஸ்வேர்ட் கன்ஃபர்மேஷனை கொடுங்க. ஓகே, கன்ஃபர்மேஷனை கொடுத்த பிறகு அது கேட்குது எதுக்காக நீங்கள் ஃபேஸ்புக்கை விட்டு டீஆக்டிவேட்டிங் செய்ய நினைக்கிறீங்கள், அதாவது உங்களோட அக்கௌண்ட். ஸோ நீங்கள் ஜஸ்ட் முதலாவது கிளிக் பண்ணுங்கள், டெம்பரரியாக போகிறோம், இல்லாட்டி வேறு எனக்கு அக்கௌண்ட் இருக்குது, எனக்கு டைம் இல்லை, ஏதாவது ஒன்று கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்த பிறகு பாருங்கள் லாஸ்ட்டாக வந்து உங்களை எத்தனை நாள் இதை டீஆக்டிவேஷனில் வச்சுக்கொண்டு கேட்குது. நார்மலாக அது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு ஏழு நாள்னு சொல்லித்தரேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி கீழே பாருங்கள் don't reactivate automatically, அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அது நீங்கள் சொல்லும் வரைக்கும் வச்சிருக்கோம். அதான் நான் சொன்னேன் முப்பது வருஷம் வச்சிருக்கோம்னு சொல்லி அப்போ தான் வச்சிருக்கோம். ஸோ அதை அடுத்து கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்த பிறகு கன்ஃபர்மேஷன் கேட்குது. பாருங்கள் மெசேஞ்சரை பாவிக்க போதுங்கன்னு கேட்குது. நீங்கள் வேணும்னு சொன்னால் அதை கிளிக் இதை இதை இப்படி செலக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் மெசேஞ்சர் இருக்குது, அழியாது. ஆனால் அவங்களோட ப்ரொஃபைல் காட்டும். அப்போ அதையே செலக்ட் பண்ணாமல் நீங்கள் டிஆக்டிவேட் my அக்கௌண்ட்னு சொல்லி கொடுத்தீங்களா இருந்தால் ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை வந்து காணாமல் போயிடும். இருக்குது ஆனால் இல்லை. இதுதான் அந்த டீஆக்டிவேட்டிங் ஃபேஸ்புக் அக்கௌண்ட். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எப்படி ஒரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நம்ம மறைச்சு வைக்கிறது, இருக்குது ஆனால் இல்லை. ஸோ இந்த வீடியோ பார்த்து வீடியோ சொன்னா ஃப்ரெண்ட்ஸ் கையோட ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி மீண்டும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம்.